ஆன்மீக சிந்தனை. படுத்து இருப்பவனுக்கு பாயே பகையாகும், பேசி திரிவனுக்கு வாயே பகையாகும். பாயை சுருட்டினால் ஆரோக்கியம் வாழலாம், வாயை சுருக்கினால் ஆனந்தமாக வாழலாம். இதிலிருந்து என்ன வழங்குதுண்டா, படுத்துக்கொண்டே நம் கனவு கொண்டு இருந்தால் நம் வாழ்க்கை பாய் மாரி சுருட்டித்தான் கிடக்கும். நம்ம வாயை மூடினால், அதாவது பேச்சை நம்ம அதிகமாக கேட்க வேண்டும், நம் வார்த்தைகள் குறைவாக இருக்க வேண்டும். அப்போத்தான் அது சிந்தனை துளிகளாக இருக்கும், நம் வாழ்க்கையும் நல்லா இருக்கும். கடவுள் வரங்களை தருவதில்லை, வாய்ப்புகள் மட்டும் தருகிறார். அதை வரமாக்குவதும் சாபமாக்குவதும் நம் கையில்தான் உள்ளது. எப்பயுமே இந்த சாதகம், தோசியம் இதுகளை நம்பி நிறைய என்ற உலகத்தில் ஏமாந்து கொண்டே அதை மாயையிலே இருக்கிறார்கள். கடவுள் எப்பயுமே நமக்கு ஒரு வரத்தை, வாய்ப்பை, வரம் என்பது நம்ம வாய்ப்பாக கொடுப்பார். நம்ம எந்த வழியிலாச்சும் ஒரு வழியில் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு போகணும். உழைப்பை எப்பவுமே உழைப்பை நம்புகிறவங்களுக்கு என்னைக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது. இந்த தோசியம், சதகம், மை, சூனியம், பில்லி இப்படி நிறைய மனிதர்கள் இன்றைய காலத்தில் இருக்கிறாங்க. இதனால் இன்னைக்கு அவங்களுக்கு நல்லா இருக்கலாம். ஒரு மனிதன் மருந்து மாத்திரையில் சாப்பிட்டு எத்தனை நாள் உயிர் வாழலாம்? கொஞ்ச நாள் வாழலாம். முதல் மாத்திரை சாப்பிடும் மோசம் நமக்கு சரியாகி அதுவே நமக்கு ஊக்கத்தை கொடுக்கும். ஆனால் அதை தொடர்ந்து சாப்பிட சாப்பிட அந்த மருந்தே நமக்கு எதிரியாக மாறிவிடும். மருந்து நமக்கு எதிரியாக மாறிவிடும். அதனால் எப்பயுமே உழைப்பை நம்புங்க. நம் உழைப்பு என்றைக்கும் கைவிடவே கைவிடாது. இந்த கடவுள் எப்பயுமே நமக்கு வரங்களை தரும் மோசம் வாய்ப்பை தான் கொடுப்பார். வரம் என்பது வாய்ப்பாகத்தான் இருக்கும். அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறோம். யார் ஒருவர் நமக்கு கிடைக்கும் வாய்ப்பை சரியான முறை பயன்படுத்துகிறாங்களோ அவங்க எங்கேயோ மேலே போயிட்டே இருப்பாங்க.
வாய்ப்பை மட்டுமே என்றைக்குமே இழந்து விடக்கூடாது. கடவுள் நமக்கு வந்து நேரில் வந்து இப்படி செய்ய அப்படி செய்யன்னு சொல்ல மாட்டாங்க. கடவுள் வந்து ஒரு மனித ரூபத்தில் வந்து ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு வாழ்க்கைக்கு வருவார். ஒரு வாய்ப்பு இருக்கும் போது அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும். அப்போத்தான் நம்ம வாழ்க்கையில் முன்னுக்கு செல்ல முடியும். கடவுள் லைஃப்பில் ஏன் கஷ்டத்தை கொடுக்குறான்னு நினைக்கிறவங்க இந்த வார்த்தையை ஆவச்சுக்குங்க. எல்லாத்துக்கும் கஷ்டம் கொடுக்க மாட்டாங்க. யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களோ அவங்களுக்கு தான் அந்த கஷ்டத்தை கொடுப்பார். நம்ம கஷ்டத்தை கொடுத்தாருண்டா அதை அவர் கடவுள் செக் பண்ணி பார்க்குறாரு. இந்த கஷ்டத்தை அவன் கடந்து செல்வானா?